ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. ரொம்ப சுலபமாகவும் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அப்படியே வாயில் வச்ச உடனே கரையும்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஸ்வீட் அவ்வளோ tasty யாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு. இது செய்கிறதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு கப்பு ரவை சேர்த்துடலாம். ரவையை நல்லா மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கிறலாம். ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் அப்படியே நல்லா பொறுமையாக வறுத்துக்கிறணும். கலர் மட்டும் மாறாமல் பார்த்து வறுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா வறுத்துட்டு இருக்கோன்னே துருவின தேங்காய் வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் துருவினதை சேர்த்துக்கிறலாம். இதையும் சேர்த்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் அப்படியே வறுத்துக்கலாம். அப்படி வந்து நம்ம வந்து டெசிகேட்டட் கோகோனட் ஏதாவது சேர்க்குறதா ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து அதை நல்லா வறுத்துக்கலாம். இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு நம்ம நெய் எதுவும் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதையும் நல்லா பொறுமையாக வறுத்துக்கலாம். இது நல்லா வந்து வறுபட்டாச்சு. இப்போ என்ன செய்யலாம்னா ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறலாம். அதே பேன் வச்சுட்டேன். அந்த பேனில் வந்து ஒரு கப்பு பால், திக்கான பால் சேர்த்துக்கலாம். பால் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து சீனி வந்து ஒரு அரை கப்பு சீனி சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த சீனி வந்து இந்த பாலில் சேர்க்க உடனே கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் ஆகும். ஸோ நல்லா வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இது மாதிரி இப்படி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் பால், அதோட 2 ஸ்பூன் பால் மாவு, மில்க் பவுடர் இருக்கும் இல்லையா, ஒரு 5 ரூபா சேஷே பேக்கெட் அது மாதிரி இருந்துச்சுன்னா அதை வாங்கி இது மாதிரி சேர்த்துக்கோங்க. ரொம்ப tasty யாக இருக்கும் ஸ்வீட். அப்படியே நம்ம பேக்கரியில் ஸ்வீட் ஷாப்பில் கிடைக்கிற மாதிரி டேஸ்ட் கிடைக்கும். ஸோ அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட வந்து பாதாம் வந்து குட்டி குட்டியாக நறுக்கினது ஒரு 2 டேபிள் ஸ்பூன், அதோட முந்திரி வந்து 2 டேபிள் ஸ்பூன் இதையும் போட்டுக்கரலாம். இதில் வந்து பாதாம் முந்திரியும் நம்மளுக்கு நல்லா சாஃப்டன் பண்ணி கொடுத்துரும். ஸ்வீட் சாப்பிட வேணால் நடு நடுவில் வரணும், ரொம்ப tasty யாக இருக்கும்.
இப்போ கொஞ்சம் நமக்கு திக்கான மாதிரி ஆயிரும் இல்லையா இந்த பால் மாவுலாம் போட்டனால. இப்போ நம்ம வந்து வறுத்து வச்ச தேங்காவும் ரவையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு அந்த ரவையை போட்ட உடனே அந்த பால் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். பாலில் வந்து அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா சேர்ந்து அப்படியே கலந்து வரட்டும். நம்ம ஏற்கனவே ரவையும் தேங்காவும் நல்லா வறுத்தாச்சு. ஸோ பாலும் நல்லா வந்து காய்ச்சியாச்சு. அதனால் சட்டுன்னு ஆயிரும் இந்த ஸ்டேஜில். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இது மாதிரி கலந்து விட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பாத்திரம் ஒட்டாமல் அப்படியே கடாயிலேருந்து அப்படியே பேன்லேருந்து அப்படியே வந்துடணும். நம்ம இதில் வந்து நெய்யே சேர்க்கல இந்த ஸ்வீட் ரெசிபி, ஆனாலும் அவ்வளோ tasty யாக இருக்கும் நெய் சேர்த்தது மாதிரி. இப்போ இது நல்லா முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சிட்ட பின்னாடி ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு வந்துட்ட பின்னாடி ஒரு குட்டி கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த குட்டி கிண்ணத்தில் வந்து நம்மளுக்கு பிடிச்ச ட்ரை நட்ஸ் எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பிஸ்தாவும் பாதாமும் குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துக்கிட்டேன். அப்படியே இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க குட்டி கிண்ணத்தில். இது மாதிரி ஷேப் கொடுத்து எடுத்தோம்னா ரொம்ப பார்க்கவே நல்லாயிருக்கும். கிண்ணத்தில் மட்டும் கொஞ்சம் நெய் தடவிக்கிட்டேன் ஒட்டாமல் வர்றதுக்கு. பாருங்கள், ரொம்ப சிம்பிள். ஈவன் பிகினர்ஸ் கூட இதை வந்து செஞ்சிடலாம். எனக்கு வந்து மொத்தம் 10 ஸ்வீட்ஸ் இது மாதிரி வந்துச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரீ டைம் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப tasty அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும் இது. குட்டீஸ்லேருந்து பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும் friends. Okay friends, thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.